ஒரு நடிகையாக தொன்னூறுகளில் ரசிகர்களின் கனவு கன்னியாக இருந்தவர் நடிகை தேவயானி. எத்தனையோ ஹிட் படங்களை கொடுத்திருந்தாலும் the best படமாக அவருடைய சினிமா கெரியரில் இருப்பது காதல் கோட்டை திரைப்படம். அந்த படத்துக்கு பிறகுதான் தேவயானி என்ற ஒரு நடிகையை இந்த தமிழ் சினிமா பயன்படுத்த தொடங்கியது. அந்த படத்துக்கு பிறகு தொடர்ந்து எல்லா முன்னணி நடிகர்களுடனும் ஜோடி சேர்ந்து ஒரு தவிர்க்க முடியாத நடிகையாக மாறினார். ஆரம்பத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடி இதெல்லாம் தேவையா? இப்படித்தான் சினிமாவில் வர வேண்டுமா என்ற முடிவுக்கு எல்லாம் வந்த தேவயானி அதன் பிறகு தொட்டா சினுங்கி படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் நடித்திருப்பார். அதுவும் ஒரு கிளாமர் ரோல் அவருக்கு இருந்ததையோ அதை எல்லாம் ஏன் நடித்தோம் என பின்னர் வருத்தப்பட்டு இருக்கிறார் தேவயானியு. இப்படி ஆரம்பத்தில் சில சங்கடங்களை எதிர்கொண்டுதான் இந்த சினிமாவிற்குள் வந்தார். அதன் பிறகுதான் காதல் கோட்டை, நினைத்தேன் வந்தாய், பிரின்ஸ், மூவேந்தர் என தொடர்ந்து படங்களில் நடித்து ஒரு வெற்றி நடிகையாக வலம் வந்தார். காதல் கோட்டை திரைப்படம் எந்த அளவு அவரை புகழின் உச்சியில் கொண்டு சென்றதோ அதைப்போல சூரியவம்சம் திரைப்படமும் அவருக்கு மற்றொரு டர்னிங் பாயிண்டாக அமைந்ததையோ அந்த படமும் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இப்படி பல படங்களில் நடித்த தேவயானி திடீரென இயக்குனர் ராஜகுமாரனை காதலித்து திருமணம் செய்து கொண்டது தமிழ் சினிமா உலகில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஏனெனில் இரவோடு இரவாக தன்னுடைய வீட்டின் கேட்டை தாண்டி தனது காதல் கணவரான ராஜகுமாரனை கரம் பிடித்தார் தேவயானி. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு இப்போது இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாகவும் இருக்கிறார். தற்போது படங்களில் நடித்து வந்தாலும் இயக்குனராக புது அவதாரம் எடுத்திருக்கிறார். கைக்குட்டை ராணி என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார் தேவயானி. இந்த நிலையில் ஒரு படத்தின் ஆடியோ விழாவிற்கு சென்றபோது அஜித்தை பற்றி ஒரு தகவலை பகிர்ந்தார் தேவயானி. இயமை என்ற அந்த படத்தின் ஆடியோ விழாவில் நடிகர் ஆதவனை பற்றி குறிப்பிடும் பொழுது நீங்கள் நன்றாக பேசுகிறீர்கள். நிறைய படங்கள் நடிக்க வேண்டும்.